இந்திய பிரதமரை இழிவுபடுத்திய அமைச்சர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். மாலத்தீவு பணிந்து விட்டதா? விரைவிலேயே இந்தியா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் மாலத்தீவு அதிபர். என்ன நடந்தது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். இந்தியாவுக்கு மிக அருகே இருக்கும் தீவு கூட்டங்கள் அடங்கிய நாடுதான் மாலத்தீவு எனும் நாடு. இந்தியாவுக்கும் மாலத்தீவு நாட்டிற்கும் இடையேயான இந்த உறவு என்பது அண்டை நாட்டுடனான உறவு என்பதையும் தாண்டி ஒரு உணர்வு பூர்வமாக விளங்கி வந்தது. சர்வதேச விவகாரங்கள்ல இந்தியா எடுக்கும் எந்த ஒரு முடிவுக்குமே மாலத்தீவு எப்போதும் ஆதரவாக இருக்கும். அதே போலதான் மாலத்தீவுக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் ஒரு மூத்த சகோதரனை போல இந்தியா முந்திக் கொண்டு செல்லும் அளவுக்கு இரு நாட்டினுடைய உறவுகள் இருந்து வந்தது. இந்த நிலையில தான் சமீபத்துல அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் இந்தியாவின் பிரதமரை இழிவுபடுத்தும் வகையில பேசினார்கள். இது இந்திய மக்களை கடும் கோபத்தில் ஆழ்த்தியது. இதன் காரணமாக மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்வதை பலருமே தவிர்த்தார்கள். இது மாலத்தீவுக்கு பெரும் நெருக்கடியை கொடுத்தது. இதன் காரணமாக அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் மிக பெரும் சரிவில் இருந்தது. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடியும் இந்தியாவில் உள்ள லட்சத்தீவிற்கு சென்றார். இதனால் லட்சத்தீவு பக்கம் மக்களினுடைய கவனம் திரும்பியது. இதனை சுதாகரித்துக் கொண்ட மாலத்தீவு இந்திய அமைச்சர்களை நேரில் சந்தித்து மன்னிப்புமே கோரியது. இதன் காரணமாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்தது. இது மட்டுமல்ல, கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஜெய்சங்கர் அந்த நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றார். அப்போது கூட பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருந்தது. இது மட்டுமல்ல, யூபிஐ மாலத்தீவில் அறிமுகம் செய்யப்பட்டது. தற்போது இந்தியாவை இழிவுபடுத்திய இரண்டு பெண் அமைச்சர்களும் ராஜினாமா செய்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இந்திய பிரதமரை இழிவுபடுத்தும் வகையில கருத்து தெரிவித்தவுடன் இரண்டு பெண் அமைச்சர்களுமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இரண்டு அமைச்சர்களான மரியம் ஷியூனா, மல்ஷா ஷெரீப் ஆகிய இருவருமே தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு இன்னும் சில மாதங்கள்ல இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். இரண்டு நாட்டு தலைவர்களினுடைய நேரம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு இதற்கான தேதி இறுதி செய்யப்படும் எனவும் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இவ்வாறு இருக்கும் நிலையில இரண்டு மந்திரிகளுமே ராஜினாமா செய்தது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி லட்சத்தீவுகளின் பிரமிக்க வைக்கும் அழகையும் அங்கு வாழும் மக்களின் அரவணைப்பையும் கண்டு பிரமிக்கிறேன் என ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். அவர்களினுடைய விருந்தோம்பலுக்கு நன்றி. சாகச சுற்றுலா பயணத்தை விரும்புவோருக்கு லட்சத்தீவு மிக சிறந்த இடம் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சமூக வலைதளங்கள்ல வெளியிட்ட புகைப்படங்கள், வீடியோ பதிவுகள் வைரலாக பரவியது. பிரதமரின் பயணம் காரணமாக இரண்டு நாட்கள்ல கூகுள்ல அதிகம் தேடப்பட்ட வார்த்தையாக லட்சத்தீவு என்பது இருந்து வந்தது. முதலிடத்துல அந்த லட்சத்தீவு என்கிற வார்த்தை தொடர்ந்து இருந்தது. இதன் காரணமாக சுற்றுலாத்துறையை நம்பி வாழும் இந்தியாவின் அண்டை நாடான மாலத்தீவு அந்த சமயத்துல அதிர்ச்சி அடைந்தது. பிரதமர் மோடியின் பயணம் குறித்து மாலத்தீவு நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் விமர்சனம் செய்திருந்தார்கள். மாலத்தீவு அமைச்சர்களினுடைய விமர்சனத்திற்கு இந்தியர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார்கள். மாலத்தீவுக்கு சுற்றுலா செல்ல வேண்டாம் எனவும் சமூக வலைதளங்கள் வாயிலாக இந்தியர்களுக்கு அழைப்புமே விடுக்கப்பட்டது. இதன் பிறகு ஒரு மூன்று அமைச்சர்கள் தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள். தற்போது இரண்டு பேர் அதில் ராஜினாமா செய்திருக்கிறார்கள்.